இன்னைக்கு இவ்வளோ நாள் பயந்துக்கிட்டு இருந்தேன்னு நினச்சிட்டு இருந்தீல்ல, இன்னைக்கு அவளை கூப்பிட்றான் பாரு, எப்படி பயந்துக்கிட்டு வந்து நின்று என்ன வேணுங்க அப்படியும் பாப்பாரேன். பார்க்குறியா? பாரு. லதா, லதா வாங்க.
என்னங்க, என்ன கூப்பிட்டீங்க? என்ன கூப்பிட்டீங்க? என்ன ஒரே சத்தம்?
வந்துட்டால இப்போ பாரு. ஏய், என்ன பார்க்குற? என்ன வந்துட்டு சத்தம் கொடுக்குற? போய் தண்ணி எடுத்துட்டு வா.
இந்த எடுத்துட்டு வரேங்க. இந்தாங்க தண்ணி சாப்பிடுங்க.
ம், பாத்தியில்ல,
எப்படிடா அப்படியே?
எல்லாம் அப்படிதான்.
ஆ.
அது
யோ இங்கே வாயா, கொண்டாடா காசை கொண்டாடா. ஐநூறுரூவாய்க்கு ஒரே ஒரு திருப்பு தான் மிரட்டணும் சொல்லி வச்சிருக்கேன்ல, அதுக்கு மேலே மிரட்டுன கிழிச்சிடுவேன்.
ஆ சரி, அப்போ சாயங்காலம் ஐநூறுரூவா தருவேன். அப்பயும் நீ இதே மாதிரி செய்யணும் எங்கள் அம்மா முன்னாடி.
எப் எப்பெல்லாம் நீ ஐநூறுரூவா கொடுக்குறியோ ஒரே ஒரு திருப்பு மிரட்டிக்கோ உங்கள் அம்மா முன்னாடி, சரியா?
சரி. ம்,
காப்பி கேட்டால் போட்டு தர மாட்டேங்குது.
காப்பி கேட்டு போட்டு தர மாட்டேன்ட்டாளா?
ஆ,
எங்கம்மா அவ?
அங்கே தான் இருக்குது.
ஆ, இந்தா வாரேன். எங்க வர சொல்கிற அவளை.
ஆ,
இன்னைக்கு அவளை கேட்குற கேள்வியில பாரு.
ஆ
லதா,
என்ன என்ன கூப்பிட்டீங்க? என்ன சத்தம்?
இல்லை ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா காப்பி கடிச்சு போட்டு தர மாட்டேன்னு சொன்னியாம்ல.
ஆ ஆமாம், பால் இல்லை, பால் இல்லைடா.
என்னது பால் இல்லையா? அதுக்கு என்ன செய்யணும்?
உன்னை வாடா போடான்னு சொல்கிறேன்.
வாடா போடான்றது இப்போ இருக்க ட்ரெண்டுமா.
அப்படியாடா?
ஆ,
சீ.
என்னம்மா அடுப்பை வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்க?
என்ன நீ தானடா எப்பொழுதும் செய்கிற வேலையை செய்யண்டா. காப்பி போடவா? உங்கள் அம்மா வந்தால் ஓவராக பில்டப் போடுற, காப்பி போடுங்கிற. வாடா, எப்பொழுதும் செய்கிற மாதிரி காப்பியை போட்டு நைட்டு ஏதாவது டிஃபனை செய்டா, வாடா.
நபருமா, இந்த வந்துட்டேன் பாரு. ஒன்றும் இல்லை, நீ கல்யாணம் பண்ணி வச்சியே ஒருத்தி என்ன இப்போ பாரேன், அவளை எதையா சமைக்க சொல்லுவேன், அந்த உடம்பு சரியில்லை அப்படிம்பா. ஆனால் அதே ஏதோ ஒரு இது சொல்லிட்டேன்னு வச்சுக்க, கத்துவா பாரு கத்து. அப்போ மட்டும் அவளுக்கு எங்கே இருந்தான் ஆயிரம் பணம் வருதுன்னு தெரிலம்மா. இப்போ பாரேன், அது செய்வா பாரு.
தட்டிட்டு வரேன்.
லதாமா, ஒரு நூடுல்ஸ் ஒன்று செஞ்சு கூட.
ஆ யானே உடம்பு சரியில்லைன்னு கை காலெல்லாம் ஒரே வலியாக இருக்கு. ஏயா? ஆமாம். ம்
நான் இப்போ சொல்ல, என்னைய திட்டினா மட்டும் ஆயிரம் போல் எங்கள் மூஞ்சியில் காட்டினா பார்த்தியா, பிரேக் அப்படின்னா பார்த்தியா, தெரிஞ்சிக்க.
என்னய்யா என்ன அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து வச்சு பேசுகிறீங்க என்ன அண்ணே? ம்
அதுவா இப்போ செஞ்சு ஒன்று காட்டினீங்க, அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அப்பா சொன்னது சரிதானப்பா. ஏம்மா ஊருக்கு போனவன் வந்துட்டானாம்மா?
இப்போதான் ஃபோன் பண்ணுறேன்னு வந்துட்டே இருக்கேன்னாரு.
ஆ
ஆ இந்தா வந்துட்டாரே.
ஆ சரி.
நான் அப்படி பார்க்குறீங்க, பார்த்தீங்களா?
என்னது
என்னன்னு பார்க்க தெரியலையா? உங்கள் ரெண்டு பேத்துக்கும் புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன விலையவே காணுங்க.
புடவை நல்லா இருக்கான்னு பார்க்கலையா?
புடவை நல்லா இருக்கு. எவ்வளோ விலை?
ஆயிரம் ரூபா அது.
ஆயிரம் ரூபாயா? அப்போ அது
அதுவும் ஆயிரம் ரூபா.
இதுவும் ஆயிரம் ரூபாயா?
ஆமாம்.
என்னது, எனக்கு ஆயிரம் ரூபா, அவங்களுக்கும் ஆயிரம் ரூபாயா? உங்கள் அம்மாவுக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்களா?
இல்லைம்மா, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னாங்க, அதுதாம்மா அது.
அப்படின்னா எந்த புடவைக்கு எந்த புடவை ஃப்ரீ?
ஆ, இதை நான் யோசிக்கவே இல்லையே. அது வந்து இந்த புடவைக்கு அந்த புடவை ஃப்ரீ போல இருக்கு.
ஏன்? ஆ எனக்கு இப்போ உண்மை தெரிஞ்சாகணும். எந்த புடவை ஃப்ரீ? இந்த புடவை ஃப்ரீயா இல்லை இந்த புடவைக்கு இந்த புடவை ஃப்ரீயா?
ஐயோ, இதை யோசிக்கவே இல்லையே. அது ரெண்டு புடவையும் பைக்குள்ளே போடு,
போட்டேன். எங்கே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கீங்க?
கடையில் கொண்டு போய் கொடுத்துட்றேன். ஏன்னா ஃப்ரீ ஃப்ரீன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன் பாரு, அதான்.